கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்மளுடைய உள்ளுணர்வுகளை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த உலகத்துல யாராவது இருந்தா நம்மளுடைய சந்தோஷத்துக்கு அளவே இருக்காது. ஆனா அப்படி ஒரு நபர் கிடைக்கிறது ரொம்ப அரிது. அப்படியே கிடைச்சாலும் அவங்களும் ஒரு சில நேரங்கள்ல புரிஞ்சுக்காம நம்மளை காயப்படுத்திடுவாங்க. நம்மளுடைய முக அசைவுகளை இல்ல கண்களை பார்த்து நம்ம சந்தோஷமா இருக்கிறோமா இல்ல துக்கமா இருக்கிறோமான்றத மனுஷங்க ஓரளவு கணிப்பாங்க. ஆனா நம்மளுடைய உணர்வுகளை அவங்களால முழுவதுமா புரிஞ்சு கொள்ள முடியாதுன்றத நாம அறிஞ்சிருந்தோம்னா மனுஷங்க கிட்ட எதிர்பார்த்து ஏமாறுறத நாம விட்டுடுவோம். மற்ற யார் நம்மளை புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம அதிக கவலைப்பட மாட்டோம். ஆனா நமக்கு ரொம்ப நெருக்கமா இல்ல யாருக்காக நாம வாழ்றோமோ அவங்களே நம்மளை புரிஞ்சுக்காம நம்மளை துன்பத்துக்கு ஆளாக்கக்கூடிய சூழ்நிலையில நாம இந்த வாழ்க்கையையே வெறுத்துடுவோம். நான் இனி ஏன் வாழணுன்ற எண்ணம் அடிக்கடி வந்து அது விரக்தியாவே மாறிடும். நமக்குன்னு யாருமே இல்லை, நாம ஏன் இன்னும் ஜீவனோட இருக்கணும்னு நம்மளுடைய சிந்தையில தினமும் ஒரு வலி நிறைஞ்ச போராட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா நம்மளுடைய முழுமையும் அறிஞ்ச ஒருத்தர் உண்டுன்னா அது நம்மளுடைய தேவன் மட்டும்தான். நம்மளை பற்றி எல்லாம் அவருக்கு தெரியும். எப்போ எதை செய்யணுமோ அதை சரியா செய்யறவர் தான் அவரு. நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கான திட்டத்தை நிறைவேற்றவே விரும்புறாரு. ஆனா அதை அறியாம நம்ம பல வேலைகளை சோர்ந்து போறோம். நம்ம தொடர்ந்து வாசிக்கக்கூடிய ஆதியாகமம் புஸ்தகத்துல இருந்து இதை இன்னைக்கு தெளிவா கற்றுக்கொள்ள நேரம் எடுத்துக்கொள்ளலாம். ஆபிரகாமினுடைய வீட்டுல இருந்து துரத்தப்பட்ட ஆகாரும் இஸ்மவேலும் திசை தெரியாம அலையிறாங்க. எந்த தேசத்துக்கு போனாலும் அவ ஒரு அடிமன்றதை கண்டு கொண்டாங்கன்னா அது அவளுக்கு ஆபத்தாவே முடியுன்றத அவ நல்லா அறிஞ்சு வச்சிருந்தா. அதனால அவ புறப்பட்டு போய் பேர்சபாவின் வனாந்திரத்தில் அலைந்து திரிந்தால் வனாந்திரத்துல மனுஷங்க மூலியமா எந்த பிரச்சனையும் பெருசா வரப்போறதில்ல. ஆனா வாழ்க்கை ஈஸியா இருக்காது. இதோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்ற இடத்துக்கு வந்தவ புலம்பலோடும் கண்ணீரோடும் சுற்றுனா. ஆனா அவளுக்கு எந்த பதிலும் இன்னும் கிடைக்கல. பல நேரங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னு எண்ணும்போது கூட இன்னும் கர்த்தர்கிட்ட இருந்து பதில் இல்லையேன்னு நம்ம சோர்ந்து விசுவாசத்தை விட்டு வழுவி போக வாய்ப்பு இருக்குது. ஆனா நடந்ததை நாம நல்லா கவனிச்சோம்னா கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடம் அற்புதமானது. ஆமா, ஆகாரனுடைய கண்ணீரை கண்டாருனோ அவ ஜெபத்தை கேட்டாருனோ இந்த இடத்துல வேதம் பதிவு செய்யல. அதுக்கு மாறா பிள்ளையின் சத்தத்தை கேட்டாருன்னு தான் பதிவு செஞ்சிருக்குது.
இஸ்மவேல் கர்த்தர்கிட்ட என்ன சொன்னான், எப்படி சொன்னான்னு வேதம் நமக்கு வெளிப்படுத்தல. இருந்தாலும் அவன் தன்னுடைய சூழ்நிலையை முழுமையா உணர்ந்து உள்ளத்துல கதறி இருக்கணும். இது அவனுடைய தாயின் வார்த்தைகளை விட சக்தி வாய்ந்ததா இருந்துச்சு. அவன் தன்னுடைய மரண சூழ்நிலையை சொன்னானா, இல்ல அவனுடைய தாய்க்காக ஜெபிச்சானா, இல்ல கர்த்தர்கிட்ட வெறுமனே அழுதானான்றது நமக்கு தெரியாது. ஆனா அவனுடைய மன்றாடு கேட்கப்பட்டுச்சு. ஆமா, தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார்னு ஆதியாகமம் இருபத்தி ஒன்னு பதினேழு பதினெட்டுல நாம வாசிக்கிறோம். இஸ்மவேலின் வேண்டுதலுக்கு ஆகாருக்கு பதில் கிடைச்சது. இது திக்கற்றவளா இருந்த ஆகாருக்கு ஒரு பெரிய ஆச்சரியமான ஆறுதலான அறிவிப்பா இருந்திருக்கணும். கர்த்தருடைய தூதனுடனான இந்த சந்திப்பு முதல் முதல்ல சந்திச்ச அனுபவத்துல இருந்து வேறுபட்டுச்சு. முதல் சந்திப்புல கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததா இருக்கும்னு சொன்ன வாக்கு தத்தத்தை அவ மறந்து போயிருந்தா. கர்த்தருடைய வார்த்தையை மறக்கிறவங்க இப்படிதான் அலைவாங்கன்றதுக்கு ஆகார் ஒரு உதாரணம். மனுஷங்க மறந்தாலும் தான் சொன்னதை மறவாத கர்த்தர் அவளையும் இஸ்மவேலையும் கண்ணிமைக்காம கவனிச்சுக்கிட்டு இருந்தாருன்றத இப்போ அவ உணர்ந்து நிம்மதி பெருமூச்சு விட்டுருப்பா. அவ வாழ்க்கையே பறி போயிடுச்சே, இனி இந்த உலகத்துல எனக்கு எதுவுமே இல்லை, என் பிள்ளை அழியிறத நான் பார்க்குற அளவு துர்பாக்கியம் பெற்றவளாயிட்டேன்னு நினைச்சதெல்லாம் மிகப்பெரிய தவறுன்னு அவளுக்கு கர்த்தர் உணர்த்துறாரு. மேலும் கர்த்தர் அவளை நோக்கி அவனை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொன்ன வார்த்தைகள் அவளுடைய உள்ளத்துல தைரியத்தையும் உறுதியையும் ஏற்படுத்துச்சு. ஒரு சொட்டு நீர் இல்லாம அலைஞ்சவளுக்கு கர்த்தர் ஒரு துறவையே உண்டு பண்ணி வச்சிருக்கிறாருன்றத அவ அறியாத குருடியா இருந்தா. அவளுக்காகவும் இஸ்மவேலுக்காகவும் தேவன் மாற்று திட்டத்தை வச்சிருந்தாருன்னு அறியாதவளா இருந்தா. அவளுடைய வாழ்க்கை வனாந்திரத்துல அற்பமா முடிஞ்சு போற ஒண்ணு இல்ல. அவ மகனை வளர்க்க ஒரு சவாலான வாழ்க்கைய வாழ அழைக்கப்பட்டிருந்தா. தன் மகன் இஸ்மவேல் வனாந்திரத்துல வாழ்றதுக்கு அவளால முடிஞ்ச எல்லாத்தையும் செய்ய அவ அடிமையானவளா இல்ல, சுதந்திரவாளியா வாழ போறா. இவை எல்லாவற்றிலுமே அவளுக்கு கர்த்தர் துணையா இருக்க போறாருன்றது இன்னும் மிக சிறப்பான ஒண்ணு. கர்த்தர் அவங்களோட இருந்து அவங்கள பராமரிக்க போறாருன்றத அவ இப்போ அறிஞ்சு விசுவாசிக்க கர்த்தர் அவளுடைய கண்களை திறந்து துறவை காண்பிச்சாரு. அவளது அங்கலாய்ப்பை கர்த்தர் தணிய செய்தார். தேவன் பிள்ளையுடனே இருந்தார். அவன் வளர்ந்து வனாந்திரத்திலே குடியிருந்து வில்வித்தையிலே வல்லவனானான்னு இருபதாவது வசனம் நமக்கு சொல்லுது. ஆமா, எந்த வனாந்திரத்துல அவன் அழிவான்னு ஆகார் நினைச்சாலோ அதே வனாந்திரத்துல அவன் வல்லவனா வாழும்படி செஞ்சாரு.
பிரியமானவர்களே, பல நேரங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையில பதில் இல்லையேன்னு நாம கூட தவிச்சு போனதுண்டு. எல்லா ஏமாற்றமா இருக்குதே, என்னுடைய ஜெபங்கள் ஏன் கேட்கப்படலைன்னு நாம நினைச்சு குழம்புறது உண்டு. பல வேளைகள்ல நம்மளுடைய வாழ்க்கை இப்படி கண்ணீரோடு தான் முடிஞ்சு போகுமான்னு நம்மளுடைய உள்ளமும் உடைஞ்சு போகும். ஆகாரும் இஸ்மவேலும் ரெண்டு பேரும் ஆபிரகாம்னுடைய குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வரும்போது இதுதான் வாழ்க்கையின் முடிவுன்னு நினைச்சிருக்கலாம். ஆனா அவங்களுக்கான மாற்று திட்டத்தோட கர்த்தர் சரியான நேரத்துல சந்திச்சதை அறியும் போது நாமளும் நம்மளுடைய வாழ்க்கையின் கடையாந்திரத்துல இருந்தாலும் சோர்ந்து போகாம கர்த்தரினுடைய வழி நடத்துதலுக்காக காத்திருக்கணும்னு கற்றுக்கொள்வோம். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்துல நேர்த்தியா செய்து வருகிறாருன்றத நாம எப்போதும் நினைவுல வைப்போம். யார் நம்மளை கைவிட்டாலும் உன்னையும் என்னையும் கண்மணியை போல பாதுகாக்கிறவரு கைவிடாம நம்மளுடைய வாழ்க்கைக்கான திட்டத்துல மிக நேர்த்தியா நடத்துவாருன்னு விசுவாசிப்போம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.